மூன்றாவதாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் மிக தெளிவாக இது ப்ரோரேட்டா பேசிஸ் அப்படித்தான் இருக்கும், யாருக்குமே எந்த ஒரு விழுக்காடும் குறையாது. ப்ரோரேட்டான்றது அதுதான். இன்றைக்கி நூறு சீட்டுக்கு எனக்கு ஏழு சீட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு இரநூறு சீட் ஆச்சுன்னா பதினாலு சீட் ஆயிரும். இவ்வளோதான் விஷயமே.
எட்டு தொகுதி வரை குறைய அபாயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? சரி, இதுதான் சொல்கிறேன், யாரோ சொன்னாங்க அது அப்படி ஆச்சுன்னா இது இப்படி, இந்த கதையே தேவையில்லைன்ற நான். இது வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த அரசாங்கம் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதன் காரணத்தினால மடைமாற்றம் செய்து மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை மேற்கொண்டிருக்கிறார்.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.